Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். மீனாவும் ராஜியும் அரசி சொன்ன உண்மையெல்லாம் கேட்டுக்கிட்டு அரசிக்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. எப்படி அந்த குமாரை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு குமாரை நம்பவே கூடாதுன்னு நீ உறுதியாக இருக்கிறியோ, அதே மாதிரி சுகன்யா பேச்சையும் இனி கேட்காம சுகன்யாவை நீ வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தணும். அந்த சுகன்யாவால தான் உன் நிலைமையே இப்படி ஆயிருக்கு. சுகன்யா ஒன்றும் நல்லவங்க கிடையாது. இனியாவது புரிஞ்சு நடந்துக்க. அந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா உடனே நீ எங்களுக்கு ஃபோன் பண்ணலாம். உனக்கு உதவி செய்ய நானும் ராஜியும் எப்பயும் உனக்கு துணையாவே இருப்போம். குமாரால உனக்கு ஏதாவது பிரச்சனைனா எதுக்கும் பயப்படாம எங்ககிட்ட சொல்லு, நாங்க பாத்துக்கிறோம் அந்த குமாரையும் சுகன்யாவையும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அரசியை அனுப்புறாங்க. உடனே இங்க ராஜி சொல்றாங்க, என்னக்கா உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் வீட்டில் யார்கிட்டையும் இதை பத்தி சொல்லக்கூடாதுன்னு இந்த அரசி வேற சத்தியம் வாங்கிட்டு போறாளேன்னு சொல்ல, கொஞ்ச நாள் பொறுமையா இருப்போம். சுகன்யாவும் குமாரும் அமைதியா இருந்தா நாம் அமைதியா இருப்போம். ஆனா அரசிக்கு இவங்களால பிரச்சனை வந்தா உண்மையை சொல்லி கண்டிப்பா அந்த குமாரை சும்மா விடாம போலீஸ்ல மாட்டி விடணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே மீனாவும் ராஜியும் எங்கேயோ போயிட்டு வராங்கன்னு ரொம்ப சோகமா இருக்கிற கோமதி கேட்குறாங்க. ரெண்டு பேரும் எங்கே தான் போயிட்டு வரீங்கன்னு கேட்க, ஏன் அத்தை ரொம்ப சோகமாக இருக்கீங்கன்னு சொல்லும்போது, 3 மருமக இருக்கீங்கன்னு தான் பேர், ஆனால் சமையல் வேலை எல்லாத்தையும் நான் தான் செய்கிறேன். ஏற்கனவே என் பொண்ணு அரசி ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தான்னு தெரியலையேன்னு என்னால் சமைக்க கூட முடியாமல் வீட்டு வேலையை செய்ய முடியாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் பொறுப்பே இல்லாமல் எங்கே எங்கேயோ போயிட்டு வரீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அங்கே வந்த சுகன்யாவும், அதான் அத்தாச்சி நான் இருக்கேன்ல, வீட்டு வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஆமாம் தங்கமயில் எங்க, ரொம்ப நேரமாக அவங்கள காணுமே அப்படின்னு சொல்ல, உடனே ராஜி அவங்க ரூமில் தானே இருப்பாங்க, வீட்டு வேலையெல்லாம் அவங்களும் தானே செய்கிறாங்கத்தேன்னு சொல்ல, இல்லை தங்கமயிலோட அம்மாவுக்கு கொஞ்சம் முடியலையாம், ஏதோ பிரச்சனை போல, அதான் அவங்கள பார்த்துக்கிறதுக்காக தங்கமயில் போயிருக்கா. இன்னும் 2-3 நாள் தங்கமயில் அவங்க அம்மா வீட்டில் இருந்துட்டு தான் வருவான்னு இங்கே சரவணன் சொல்லி தான் கூப்பிட்டு போயிருக்கான்னு சொல்லும்போது, அப்படியா, இதை பற்றி தங்கமயில் அக்கா எங்ககிட்ட ஒன்றுமே சொல்லலையே, உண்மையாகவே அவங்க அம்மா பாக்கியத்துக்கு முடியாம தான் இருக்காங்களா, ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு வந்தாங்களா என்ன அப்படின்னு கேட்க, அதெல்லாம் என்ன ஏதுன்னு தெரியல, நம்ம வீட்டில் உள்ள பிரச்சனையே தலைக்கு மேலே இருக்குது, இதில் அவங்கள பற்றி எங்கே விசாரிக்க, அப்புறமா சரவணன் வந்த உடனே நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்ல, மீனாவும் ராஜியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. சுகன்யா அமைதியாக கோமதி கூடயே கிச்சனுக்கு கிளம்பி போக, ராஜிக்கு இங்கே சுகன்யாவை பார்க்கும் போதெல்லாம், அக்கா இப்போவே இந்த சித்தியை கூப்பிட்டு ரூம்குள்ளே வச்சு வெளுத்து வாங்கிருவோமாக்கா, அவ்வளோ கோவம் வருதுக்கா அப்படின்னு சொல்ல, பொறுமையா இரு, எனக்கும் அதே கோவம் தான் இருக்குது, சுகன்யாவை சும்மா விடக்கூடாது. சரி இந்த தங்கமயிலக்கா இப்படி எங்கே போனாலும் நம்மக்கிட்ட சொல்லாமல் போக மாட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்காக இப்படி போயிருக்காங்க, ஃபோன் பண்ணி பார்ப்போமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே சரவணன் வீட்டுக்கு வர, மாமா என்ன தங்கமயிலக்காவை அவங்க வீட்டில் விட்டுட்டு வரீங்களான்னு கேட்கும்போது, ஆமாப்பா அவங்க அம்மாவுக்கு முடியலன்னு 2-3 நாள் அங்கே போயிட்டு வரேன்னு சொன்னான், நானே கூப்பிட்டு போய் விட்டுருக்கேன், இனி நானே கூப்பிட்டு வந்துடுவேன், நீங்கள் எதுவும் தங்கமயிலை பற்றி யோசிக்க வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக தன்னுடைய ரூமுக்கு சரவணன் போகும்போது மீனாவுக்கு சந்தேகம் வருது.
ஒருவேளை தங்கமயில் அக்காவுக்கும் சரவணன் மாமாவுக்கும் பிரச்சனையா இருக்குமோ? ஏற்கனவே ரெண்டு பேரும் சரியா பேசிக்கிறது இல்லை, இதில் திடீர்னு யாருக்கும் தெரியாம இப்படி அவங்க அம்மா வீட்டுக்கு வேற கூட்டிட்டு போயிருக்காங்கன்னா கண்டிப்பா ஏதோ பிரச்சனை இருக்கும் போல. சரி, தங்கமயில் அக்கா கிட்ட அப்புறமா என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. சரவணன் ரொம்ப கோவமா தங்கமயில் போய் சொல்லி ஏமாத்துறது மட்டும் இல்லாம குடும்பமே இதுக்கு காரணமா இருந்திருக்காங்கன்னு அவங்க வீட்டுக்கே கூப்பிட்டு போய் விட்டுட்டு வந்ததால தங்கமயில் அவங்க அம்மா அப்பாவை கேள்வி கேட்டு ரொம்பவே அழுகுறாங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல, பாத்தீங்கல்ல சரவணன் மாமா வந்து கேள்வி கேட்டப்ப உங்களால பதில் பேச முடிஞ்சதா? இப்போ நான் வாழ்க்கையே இல்லாமல் வந்து நிற்கிறேன். இனி என்னை கூப்பிட்டு போக அங்கேருந்து யாரும் வரமாட்டாங்க. இனி நான் இதே வீட்டில் தான் இருக்கணும் போல. இதுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சிங்களா? ஏமா பொய் சொல்லி என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சீங்கன்னு தங்கமயில் அழுதுகிட்டே கேள்வி கேட்க உடனே இங்கே பாக்கியம் சொல்கிறாங்க, எனக்கு மட்டும் மாப்பிள்ளை உண்மை தெரிஞ்சா இவ்வளோ கோவப்படுவாருன்னு நான் நினைக்கவா செஞ்சேன்? நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை சரவணன் மாப்பிள்ளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரே தங்கமயிலு. நீ அழாம இரு, சரவணன் மாப்பிள்ளை உன்னை கூப்பிட்டு வந்து விட்டுட்டா எல்லாம் சரியாயிருமா? நாங்கள் உன் வாழ்க்கையை அப்படியே விட்டுருவோமா என்ன? அந்த வீட்டுக்கு நீ மூத்த மருமக, உனக்கு அந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது. பொய் சொன்னோம் தான், ஒரு கல்யாணத்துக்காக எவ்வளோ வேணாலும் பொய் சொல்லலான்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல. அதனால எப்படியாவது சமாளித்து மன்னிப்பு கேட்டாவது அந்த வீட்டுக்கு உன்னை வாழ நான் அனுப்புவேன். எல்லாரோட கோவமும் சரியாயிரும். ஏற்கனவே அந்த வீட்டில் அரசியால் நிறைய பிரச்சனை, அதனால இப்போதைக்கு நம்ம பேச போகலாமா வேண்டாமான்னு யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ உள்ளே போ தங்கமயிலு, எங்களை கேள்வி கேட்குறத விட்டுட்டு கொஞ்சம் நிதானமாக அமைதியாக இரு, உன் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். நீ சரவணன் தம்பி கூட கண்டிப்பாக சந்தோஷமாக வாழ்வ, உன்னை வாழ வைப்பேன் அப்படின்னு பாக்கியம் சொல்கிறாங்க. எங்கள் அப்பத்தா அரசியை கூப்பிட்டு, நீ குமாருக்காக நல்லா சமைச்சு கொடுமா, குமாரு வீட்டில் சரியாக சாப்பிடவே மாட்டான், அதான் உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான்ல, நீ இன்னைக்கு எங்கள் எல்லாருக்காகவும் சமைச்சு கொடுக்குறியா அப்படின்னு கேட்க, அப்பத்தா குமாருக்காக மட்டும் இல்லை எல்லாருக்காகவும் நான் ருசியாக சமைச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வடிவு மாறின்னு இவங்களை கிச்சன்லேருந்து வெளியில் அனுப்பிட்டு அன்னைக்கு எல்லா சமையல் வேலையவும் அரசியே செய்கிறாங்க. இதை பார்த்துட்டு குமாருக்கு ரொம்ப கோபம் வருது. இந்த அரசி எல்லாருக்கும் நல்லா சமைச்சு கொடுத்து நல்ல பேர் வாங்கி இந்த வீட்லேயே இருக்கலாம்னு நினைக்கிறா. நான் அவ கழுத்தில் தாலி கட்டவே இல்லை, இவளுக்கெல்லாம் என்ன உரிமை இருக்குன்னு கிச்சனில் சமைச்சு கொடுத்துட்ருக்கா. இவ நல்ல பேர் வாங்க நான் தான் கிடச்சனா என்ன? பேசாம அரசி கழுத்தில் நான் தாலி கட்டலைன்னு உண்மையை சொல்லி அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவோமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வந்த முத்துவேலும், என்ன குமாரு எங்கே கிளம்பிட்ட, ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறியா அப்படின்னு கேட்க, ஆமாம் பெரியப்பா நான் வெளியில் போய் சாப்பிடலான்னு நினைக்கிறேன்னு சொல்ல, நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து அரசி பெருசாக எந்த வேலையும் செய்யலை, ஆனால் இன்னைக்கு ஆசை ஆசையாக எல்லாருக்காக சமைச்சிட்டு இருக்கா, நீ என்ன வெளியில் போய் சாப்பிட்றேன்னு சொல்கிற?
நீயும் அரசியும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஆனால் உங்களை பார்க்கும்போது அப்படி தெரியலையேன்னு சொல்ல, அதே தான் பெரியப்பா நானும் சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து வந்த அரசி, அது எப்படி மாமா எல்லாரும் முன்னாடியும் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக தானே இருக்கணும், இவங்க என்னை விரும்பி தான் கல்யாணம் பண்ணாங்கன்னு எல்லா ஆதாரத்தையும் நான் தான் காமிச்சேன்ல, என்ன கொஞ்சம் கூச்சப்படுறாங்க போல, வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சுட்டு இன்னைக்கு நான் சமைக்கிறதா குமார் நீ சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. முடியவே முடியாது, உன்னெல்லாம் நம்பி நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு குமார். நீ சாப்பிடலை நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற வழி இல்லாமல் குமாரும் ஒத்துக்கிறாரு. எல்லாரும் ஆசைப்படுற மாதிரியே விரும்புகிற ஒவ்வொரு சாப்பாடையும் ரொம்ப அழகாக ருசியாக சமைச்சு கொண்டு வந்து கொடுக்க இங்கே வந்து சக்திவேல் முத்துவேல்னு எல்லாரும் சாப்பிட்டுட்டு அரசியாக பாராட்டுறாங்க. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, கோமதியோட கைப்பக்குவம் அரசி அப்படியே சமைச்சிருக்கா, என் பொண்ணு சமைச்ச மாதிரியே இருக்குது. ஆனால் இத்தனை நாள் கழிச்சு அரசி உன் கையால் நாங்களாம் சாப்பிடணும்னு இருந்திருக்கு பாத்தியா, நீ மருமகளாக வர நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும், காலேஜெல்லாம் போய் படிக்கிறியே உனக்கெல்லாம் சமைக்க தெரியுமோன்னு நினச்சோம், ஆனால் பரவாயில்லம்மா நீ நல்லாவே ருசியாக சமைக்கிறேன்னு எல்லாரும் வடிவு மாறி அப்பத்தான ஒவ்வொருத்தரும் பாராட்டும் போது சாப்பிடாம அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு குமார். உடனே அரசி மெதுவாக பக்கத்தில் போய் சொல்கிறாங்க, சாப்பிட்றியா இல்லையா அப்படின்னு கேட்க, நான் எதுக்கு சாப்பிடணும், நீ ஏதாவது வேணும்னே நான் சாப்பிடக்கூடாதுன்னு செஞ்சிருப்பேன்னு சொல்ல, இல்லை இல்லை நம்பி நீ சாப்பிடலாம், நான் உனக்கு பிடிச்ச மாதிரி தான் சமைச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ருசிச்சு சாப்பிடும்போது குமாரும் வேற வழி இல்லாமல் அரசி சமைச்சதை சாப்பிட்டுட்டு அவரால் அந்த தாங்கவே முடியல, ரொம்ப காரமாக இருக்குது, இந்த அரசி வேணும்னே எனக்கு மட்டும் உப்பு அதிகமாக போட்டு கொடுத்துருக்கா, என்ன அரசி இதுன்னு கேட்கும்போது, நல்ல அனுபவி, என்னை எவ்வளோ அவமானப்படுத்தினேன், என் குடும்பத்தை தலகுனிய வச்ச, இனி நான் சமைக்கிற சாப்பாடு உனக்காக இப்படி தான் இருக்கும், ஒவ்வொரு நாளைக்கும் நான் சமைக்கிற சாப்பாடை சாப்பிட முடியாமல் கஷ்டப்படணும், நல்லா சாப்பிடு குமாரு, இந்த சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு அரசி சிரிச்சுக்கிட்டே இருக்க உடனே சக்திவேல் சொல்கிறாரு, மகனே உனக்கு நல்லா சமைக்கிற பொண்ணா பார்த்து தான் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்க, நாங்கெல்லாம் இன்னும் நல்லா இருக்குன்னு சாப்பாடை கேட்டு வாங்கி சாப்பிட்றோம், நீ மட்டும் என்ன திரு திருன்னு முழிக்கிற, சாப்பிடு நல்லா சாப்பிடு, அரசி இவ்வளோ அருமையாக சமைப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, அப்பா அமைதியாக இருங்கப்பா, உங்கள் எல்லாருக்கும் நல்ல சாப்பாடை கொடுத்துட்டு எனக்கு மட்டும் காரம் உப்புன்னு எல்லாத்தையும் அதிகமாக போட்டு கொடுத்துருக்கா அந்த அரசி, எனக்கு வேற வழி தெரியலன்னு எல்லாத்தையும் சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டு சாப்பிட்ட குமார் தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு அரசி மேலே உள்ள கோவத்தில் இங்கே ரொம்ப சத்தமாக அரசி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. இங்கே அரசியும் என்ன சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்ததுல அப்படின்னு கேட்க, இதுக்கு மேலே எனக்கு நீ சமைக்கக்கூடாது, நீ எந்த உரிமையில எனக்காக சமைச்சு கொடுத்துட்ருக்க, நீ ஒன்றும் என்னோட மனைவி கிடையாது, புரிஞ்சுக்க, நீ யா தாலியை கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்து எல்லா உரிமையும் எடுத்துக்கலாம்னு நினைக்காத. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீ ஏன் உண்மையை சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் போக தான் போகிற அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே சுகன்யா வராங்க. சுகன்யா குமாரை பார்த்துட்டு, என்ன குமார் அரசிக்கிட்ட இவ்வளோ கோவமாக பேசுகிற அப்படின்னு கேட்க அரசி சொல்கிறாங்க, அதெல்லாம் உங்கள் முன்னாடி அப்படி தான் நடந்துப்பாரு, ஆனால் உண்மையாகவே குமாருக்கு என் மேலே அம்புட்டு பாசம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே உடனே சுகன்யா பேசுகிறாங்க குமார்கிட்ட, கோவப்படாத குமார், அரசியை விரும்பி தானே கல்யாணம் பண்ணியிருக்க, உனக்கு நான் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கேன், அது மட்டும் இல்லை அந்த வீட்டில் என்னென்னமோ நடக்குது, எல்லாரும் சோகமாக இருக்காங்க, வர வர பாண்டியன் வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல, ஆனால் நீ செஞ்ச பாரு, இந்த அரசியை தாலி கட்டி கூப்பிட்டு வந்த பாரு, இப்போ வரைக்கும் அந்த பாண்டியன் தலை நிமிராம அவமானப்பட்டு கடைக்கு போனால் கூட வந்தவங்க எல்லாரும் உங்கள் கல்யாணத்தை பற்றி தான் பேசுகிறாங்களாம். மட்டும் இல்லாமல் பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்ச மாதிரியே நீ எல்லாத்தையும் அவ்வளோ அழகாக செஞ்சு முடிச்சிருக்க. என்னதான் அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருந்தாலும் வசதியான ஒரு வாழ்க்கை கிடச்சிருந்தாலும் தான் குடும்பம் அவமானப்பட்டு நிற்க இந்த அரசியே காரணமாயிட்டா பாரு, எனக்கு அதுதான் ரொம்ப பெரிய சந்தோஷம். அரசி உன்னை விரும்பினதாக இருக்கட்டும், அரசி உன்னை நம்பி வீட்டை விட்டு வெளியில் வந்ததாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். ஆனால் அரசி என்னை பற்றி யார்கிட்டையும் சொல்ல மாட்டா. நீ இனிமேல் சந்தோஷமாக அரசி கூட வாழலாம். அங்கே என்னடானா வெளியில் எல்லாருமே உங்கள் கல்யாணத்தை பற்றி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்கன்னு அந்த சரவணன் கூட வேலைக்கு போகாமல் இருக்கான் தெரியுமா அப்படின்னு பாண்டியன் வீட்டில் நடந்த ஒவ்வொன்றையும் சொல்லி இங்கே குமார்கிட்ட சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க சுகன்யா. இதை ஓரமாக நின்று கவனித்து அரசிக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த சுகன்யா திருந்தவே மாட்டாங்களா? அங்கே உள்ளதை இங்கே சொல்கிறது, இங்கே நடக்கிறத அங்கே சொல்கிறதுன்னு ஒவ்வொன்றா செஞ்சிட்ருக்காங்கல்ல. இனி சுகன்யா இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது. என் அம்மா அப்பா கஷ்டப்படுறது இவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என் அப்பா தலை குனியணுன்றதுக்காக இந்த வீட்டுக்கு மருமகளாக வரலை, எங்கள் அப்பாவும் மற்றவங்களும் தலை நிமரணுன்றதுக்காக தான் பொய் சொல்லி ஏமாற்றிட்டு ஏன் இந்த குமார் என் கழுத்தில் தாலி கட்டினான்ற ஒரு பொய் சொல்லி இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். அது தெரியாமல் இந்த சுகன்யா என் அப்பா தலை குனிஞ்சு நிற்கிறதுனாலையும் எங்கள் கல்யாணத்தை பற்றி எல்லாரும் இப்படி பேசுறதுனாலையும் சந்தோஷப்படுறாங்கல்ல. இன்னைக்கு இருக்கு இந்த சுகன்யாவுக்கு. மீனா நீ சொன்னது சரிதான் போல, சுகன்யாவை இனி நம்பவே கூடாது அப்படின்னு சுகன்யா பேசின எல்லாத்தையும் கவனிச்சுட்டு சுகன்யா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க அரசி. அரசி சமைச்ச சாப்பாடை நல்லா சாப்பிட்டுட்டு வடிவு மாறின்னு எல்லார்கிட்டையும் பேசிட்டு பாண்டியனோட வீட்டுக்கு இங்கே கிளம்புறாங்க சுகன்யா. அந்த சமயம் அங்கே வந்த அரசி, அத்தை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு, அத்தை நீங்கள் குமார்கிட்ட பேசின எல்லாத்தையுமே கேட்டேன், ரொம்ப நல்லவங்க மாதிரி என்கிட்டையும் அந்த வீட்டில் உள்ளவங்க கிட்டையும் நடிக்கிறீங்கல்ல, அதை இதோட நிறுத்திக்கங்க. என் அப்பா அம்மான்னு மற்றவங்கள பற்றி இங்கே குறை பேசுறது இல்லை அவங்க அவமானப்பட்டு நிற்கிறத பார்த்து சந்தோஷப்படுறதுன்னு அதை பற்றி இனி இந்த குமாருக்கிட்ட பேச வந்தீங்க அவ்வளவுதான், மரியாதையே இருக்காது உங்களுக்கு. நீங்கள் என் வாழ்க்கைக்கு நல்லது தான் செய்வீங்கன்னு உங்களெல்லாம் நம்புனல்ல, அது என்னுடைய தப்பு. இனி இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது. பழனி மாமாவோட மனைவின்ற உரிமையோட நீங்கள் வந்தா கூட உங்களை நம்பி தான் பாண்டியன் வீட்டிலேருந்து வெளியில் போனேன்றத ஆதாரத்தோட எல்லார்கிட்டையும் சொல்லி உங்களை அவமானப்படுத்துவேன். நீங்கள் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னா இனி அங்கே நடக்கிறத இங்கே வந்து சக்திவேல்கிட்டேயோ இல்லை குமார்கிட்டேயோ சொல்லி சந்தோஷப்படுறத பார்த்தேன், அப்புறம் நீங்கள் பழனி மாமா கூட சந்தோஷமாக வாழ முடியாது. ஏன் தெரியுமா? உங்களை பற்றின உண்மையை நான் சொன்னேன்னு வைங்க, பழனி மாமா எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கி உங்களை உங்கள் அம்மா வீட்டுக்கே அனுப்பிடுவாங்க. உங்களுக்கு அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்கள் என் அப்பாவை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் அந்த குமாருக்கிட்ட பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுட்டு அமைதியாக இருந்தேன். ஆனால் இன்னொரு தடவை அப்படி நடந்தால் நீங்கள் இந்த சொத்தெல்லாம் கிடைக்குன்ற ஆசையில் சக்திவேலுக்கும் குமாருக்கும் ரொம்ப நல்லதெல்லாம் செஞ்சீங்கல்ல, எல்லாருக்கும் தெரிய வந்தா முத்துவேல் மூலமாகவே உங்களுக்கு எந்த சொத்தும் கிடைக்காது. புரிஞ்சுக்கிட்டு உடனே இங்கேருந்து கிளம்பிப்போ. இனி இந்த வீட்டு பக்கம் வந்த அவ்வளவுதான். நான் இந்த வீட்டோட மருமகளாக இருக்கிற வரைக்கும் இந்த பக்கமே வராத. அங்கே ஒழுங்கா வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு என் அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்கன்னா உன்னால் முடிஞ்சா ஆறுதலாயிரு. ஆனால் அவங்கள பற்றி பேசி சிரிச்ச அப்புறம் அத்தைன்னு கூட பார்க்க மாட்டேன். இப்படிலாம் செய்ய உனக்கு அசிங்கமா இல்லை? உன்னெல்லாம் பலார் பலார்னு வெளுத்து வாங்கி அவமானப்படுத்த தான் தோணுது. என்ன இருந்தாலும் பழனி மாமாவோட மனைவியா போயிட்டியேன்னு பொறுமையா இருக்கேன். ஆனாலும் குமாருக்கிட்ட இப்போ வரைக்கும் என்னவோ பெருசாக என் வாழ்க்கையில நல்லது செஞ்ச மாதிரி நடிச்சிட்டு இருக்கல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு அங்கே வந்த சுகன்யாவை வெளுத்து வாங்கி ரொம்ப கோவத்தில் இருந்த அரசி பலார்னு ஒன்று வெளுத்து வாங்கி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. உடனே சுகன்யாவும், போதும் அரசி, இனி இந்த வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன், நான் கிளம்புறேன். நீ என்னை பற்றின உண்மையை சொல்ல மாட்டேன்ற தைரியத்தில் அப்பப்போ இங்கே வந்தேன், நான் யாரையும் தப்பாக பேசல, இனி இந்த வீட்டு பக்கம் வரமாட்டேன், என்னை பற்றின உண்மையும் நீ யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு அழுதுகிட்டே அங்கேருந்து சுகன்யா பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இந்த சுகன்யா எப்போ வருவாங்க? சுகன்யா செஞ்ச ஒவ்வொரு வேலைக்கும் இன்னைக்கு அவளை சும்மா விடக்கூடாதுன்னு பாண்டியனோட வீட்லையும் இங்கே மீனாவும் ராஜையும் சுகன்யாவுக்காக காத்துட்ருக்காங்க. அந்த சமயம் அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்த சுகன்யா, இந்த அரசி என்ன இப்படி பேசிட்டா? நான் அவள் வாழ்க்கையில எவ்வளோ பெரிய நல்லது செஞ்சிருக்கேன், குமார் கூட அரசி வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நினச்சது பெரிய தப்பா என்ன? இந்த அரசி என்ன பலார் பலார்னு வெளுத்து வாங்கி அவமானப்படுத்துவான்னு நான் நினைக்கவே இல்லையே. இந்த அரசியால நான் ரொம்ப அசிங்கப்பட்டுட்டேன். இனி முத்துவேலோட வீட்டு பக்கம் போனா கூட அரசி என்னை சும்மா விட மாட்டா போல. என்னை பத்தின உண்மையெல்லாம் சொன்னா அப்புறம் பழனிக்கிட்டேயும் மாட்டிப்பேனே, எல்லாரும் என்னை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு தான் ரூம்ல அரசி மேல உள்ள கோவத்துல நினைச்சிட்டு இருக்கும்போது அங்க பாண்டியன் வராரு. கடையிலிருந்து வந்த பாண்டியன் ரொம்ப சோகமா இருக்கிறத கோமதி கவனிக்கிறாங்க. சாப்பிட்றீங்களான்னு கேட்க, எங்க சாப்பிட, கடைக்கு போனா நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தா கடைக்கு வர எல்லாருமே கோமதி குமாரோட கல்யாணத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. எனக்கு என்ன செய்யனே தெரியல, வர வர கடைக்கு போக கூட பிடிக்கல கோமதி அப்படின்னு பேசுகிறாரு. உடனே கோமதியும், எனக்கு புரியுதுங்க, நம்ம சரவணன் கூட வேலைக்கு போகலை, எல்லாரும் அரசியை பற்றி கேட்பாங்கன்னு வீட்லேயே 2 நாளாக இருந்துட்டு இருக்கான் தெரியுமா. என்னைக்கு தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்குமோ தெரியல. அரசி செஞ்ச இந்த செயலால் நம்ம குடும்பமே அவமானப்பட்டு நிற்கிறோம். வரவங்க போகிறவங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னு எல்லாரும் வீடு தேடி வந்து அரசி கல்யாணத்தை பற்றி கேட்டதுனால பதில் பேச முடியலங்க, வெளியில தலகாட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க சுகன்யா. உடனே இங்கே எல்லாருக்கும் கோமதி சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. அந்த சமயம் மீனாவும் ராஜியும் இங்கே சுகன்யாவை மெதுவாக கூப்பிடுறாங்க. நீங்கள் வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன ராஜி, என்ன மீனா, என்கிட்ட என்ன முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த குடும்பத்துக்காக ரொம்ப நல்லதெல்லாம் செஞ்சுருக்கீங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா உங்ககிட்ட இதை பற்றி பேசியே ஆகணும்னு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே சரவணனோட ரூமில் சரவணன் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரூமுக்கு இங்கே வந்து சுகன்யாவை கூப்பிட்டு போகிறாங்க. கதவெல்லாம் மூடிட்டு இங்கே வந்து சுகன்யாவை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே சுகன்யாவும் எதுக்கு பேசணும்னு சொல்லி கதவெல்லாம் மூடுறீங்களே அப்படின்னு கேட்க, ஏன்னா நாங்கள் கேள்வி கேட்குறது வெளியில் யாருக்கும் கேட்டக்கூடாது, நீங்கள் பதில் சொல்கிறதும் வெளியில் யாருக்கும் கேட்டக்கூடாது, அதனால தான் நீங்கள் உட்காருங்க, இந்த சேரில் உட்காருங்க முதல்ல அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவும் ராஜியும் ரொம்ப கோவமாக சுகன்யா செஞ்ச தப்பை புரிய வைக்கிறதுக்காகவும் அவங்கள வெளுத்து வாங்குறதுக்காகவும் அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போன மீனா சொல்கிறாங்க, நீ எல்லாம் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கவே கூடாது, ரொம்ப நல்லவ மாதிரி அங்கே நடிக்கிறல்ல, உன்னை பற்றி எனக்கும் ராஜிக்கும் நல்லாவே தெரியும்னு பேச ஆரம்பிக்க, உடனே சுகன்யா, ராஜி இந்த மீனாவுக்கு இதே தான் வேலை, என்னை பற்றி எப்பயுமே தப்பாக பேசுறது மட்டும்தான் இவங்க வேலைன்னு சொல்ல ராஜி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே ஏதாவது பேசுன என் சித்தின்னு கூட பார்க்க மாட்டேன், நீ என்ன செஞ்சு வச்சிருக்க, இந்த வீட்டு பொண்ணு அரசிக்கு நல்லபடியாக எதிர்பார்த்த மாதிரியே கல்யாணம் முடிஞ்சிருந்தா மாமா அத்தன் எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க, ஆனால் நீ என்ன செஞ்சு வச்சிருக்க, குமார் ஃபோன் பண்ணி கூப்பிட்ட உடனே குமார் ரொம்ப நல்லவன், போய் மன்னிப்பு கேட்டுட்டு வந்துருன்னு வீட்டை விட்டு அரசியை வெளியில் அனுப்புனது நீ தானே, குமாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சி அரசி வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு அரசியை அந்த வீட்டுக்குள்ள மருமகளா போயிருக்கா, இப்போ உனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்குமே, இதில் வேற மாமா அத்தைன்னு எல்லாரும் அழுகிறத பார்த்து நீ ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பல, நீ எப்படிப்பட்டவன்னு இந்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்ல ரொம்ப நேரம் ஆகாது, ஆனால் உன்னை சும்மா விடக்கூடாதுன்னு தான் இருக்கிற கோவத்தில் உன்னை இங்கே கூப்பிட்டு வந்தோன்னு சொல்லி ஒரு பக்கம் மீனா ராஜின்னு பலார் பலார்னு சுகன்யாவை வெளுத்து வாங்குறாங்க. சுகன்யாவோட சத்தம் வெளியில யாருக்கும் கேட்டக்கூடாதுன்றதுக்காக ராஜி சுகன்யாவை வாயை திறக்க விடாம வாயிலேயே வெளுத்து வாங்குறாங்க. உடனே சுகன்யாவும் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. என்னை விட்டுருங்க, நீங்க செஞ்ச எதையும் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், அந்த வீட்டுக்கு போனா அரசி இப்படிதான் செய்யறா, இந்த வீட்டில் இருக்க நீங்க உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நான் தப்பு பண்ணேன்னு சொல்லி இப்படியெல்லாம் செய்றீங்க, என்னை விட்டுருங்க, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சுகன்யா அழ ஆரம்பிக்கிறாங்க. உன்னெல்லாம் எதுக்குடி விடணும், உன்னை பத்தின உண்மையை சொன்னா உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவாங்க, மறுபடியும் அந்த குமார் சக்திவேல்னு இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இந்த குடும்பத்தை அவமானப்படுத்த பெருசாக திட்டம் போடுவேன், அதனால தான் உன்னை யாருக்கும் தெரியாம கூப்பிட்டு வந்து உன்னை வெளுத்து வாங்கிட்டு இருக்கோம், இனி இந்த வீட்டுக்கு எதிராக நீ எந்த தப்பும் செய்யக்கூடாது, மாமாவையும் அத்தையையும் பார்த்தல்ல, வெளியில் போக முடியாமல் அவமானப்பட்டு நிற்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் நீ செஞ்ச இந்த வேலையால் தான். அரசியை ஏமாத்த குமார் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா நல்லவளாக இருந்தால் நீ எங்ககிட்ட தானே சொல்லியிருக்கணும். அரசி பாவம் சின்ன பொண்ணு, படிச்சுட்டு இருக்கும்போதே கல்யாண ஏற்பாடு செய்ய வேண்டான்னு அரசிக்கு நாங்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே நீ திட்டம் போட்ட மாதிரி குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி செஞ்சுட்டல, உன்னெல்லாம் எப்படி சும்மா விட முடியும்னு இங்கே சுகன்யா அழுதாலும் பரவாயில்லைன்னு இருந்த கோவத்தில் ரெண்டு பேரும் சுகன்யாவை சும்மா விடாமல் வெளுத்து வாங்குறாங்க. சுகன்யாவால் தாங்க முடியல. என்னை விட்டுருங்களேன், இனி இந்த குடும்பத்துக்காக நல்லது மட்டும்தான் செய்வேன், எந்த தப்பான விஷயத்தையும் அதுவும் அந்த குமார் கூட சேர்ந்துட்டு செய்யவே மாட்டேன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நீ செய்ய என்னடி இருக்கு? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு இப்போ நல்லவ மாதிரி நடிச்சா நாங்கள் என்ன கோமதி அத்தையா உன்னை அப்படியே நம்புறதுக்கு? நாங்கள்லாம் வீட்டில் உள்ளவங்க மாதிரி உன்னெல்லாம் நம்ப மாட்டோம். இனி இந்த வீட்டில் உன்னால் பிரச்சனை ஏதாவது வந்தது அப்புறம் போலீஸ்கிட்ட வசமாக குமாரையும் உன்னையும் சேர்த்தே மாட்டி விட்டுருவோம். அதுக்கான ஆதாரம் எல்லாம் எங்ககிட்ட இருக்குது, ஒழுங்கா உன் வேலையை மட்டும் பாருன்னு சொல்கிறாங்க. உடனே ராஜி, அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் பழனி சித்தப்பா ரொம்ப பாவம், அவர் அப்பப்போ நீ அவமானப்படுத்தி பார்க்கணுன்னு உன் வேலையை அவர்கிட்ட காமிச்ச, அதுக்கப்புறம் பழனி சித்தப்பா இல்லை வேற யாராக இருந்தாலும் ஒன்றை காப்பாற்ற முடியாது. அப்படி உன்னை போலீஸில் மாட்டி விட்டு நீ வெளியிலேயே வர முடியாத அளவு உன்னை என்ன செய்யணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். குமாருக்கும் சக்திவேலுக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சி இங்கே பழனி சித்தப்பாவை அவமானப்படுத்தின அப்புறம் நாங்கள் என்றைக்கும் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம், இந்த வீட்லேயே நீ இருக்க முடியாது பார்த்துக்கோ அப்படின்னு பழனிக்காக சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அரசி வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்ச சுகன்யாவை சும்மா விடக்கூடாதுன்னு உண்மை தெரிஞ்ச மீனாவும் இங்கே ராஜியும் வெளுத்து வாங்கினதுனால ரொம்ப அவமானப்பட்டு அங்கே எல்லார்கிட்டேயும் திட்டு வாங்கி அமைதியாகவே அழுதுகிட்டு மாடிக்கு போகிறாங்க. இனி இவங்க வழியில் தலையிடவே கூடாது. மீனாவும் ராஜியும் உண்மை தெரிஞ்சு இவ்வளோ கோவப்படுவாங்கன்னு நான் நினைக்கல. மீனா ராஜியே இப்படி செஞ்சாங்கன்னா வீட்டில் உள்ளவங்களுக்கு நான் தான் குமாருக்கு உதவி செஞ்சேன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான். இதையே என்னால் தாங்க முடியலையே. அதுவும் மீனா ராஜி வழிக்கு போகாமல் அமைதியாக அவங்க சொல் பேச்சை கேட்டு இந்த வீட்டில் இருந்தாதான் நமக்கு நல்லது போல். எப்படியும் அரசி அந்த வீட்டில் மருமகளாக இருக்கிறதுனால அந்த வீட்டு பக்கமே நான் இனி போகக்கூடாதுன்னு அரசி வேற சொல்லிட்டா. குமாருக்கு சக்திவேலுக்கு நல்லபடியாக உதவி செஞ்ச என்னுடைய நிலைமை இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. மீனாவும் ராஜியும் என் மேலே இருந்த கோவத்தில் என்னெல்லாம் கையில் கிடச்சதோ எல்லாத்தையும் எடுத்து என்னை வெளுத்து வாங்கிட்டாங்க. என்னால் ரொம்ப முடியலையே அப்படின்னு சொல்லி மீனா ராஜி இப்படி செஞ்சதாலையும் அங்கே அரசிக்கிட்ட அவமானப்பட்டு நின்ன இங்கே சுகன்யா இப்படி வசமாக மீனா ராஜிக்கிட்ட மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. மீனாவும் ராஜியும் யோசிக்கிறாங்க, இனி இந்த சுகன்யா ஏதாவது செய்யட்டும் அப்புறம் இருக்கு அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க மீனாவும் ராஜியும்.